சில கேள்விகள் வந்து இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு. அதில் என்ன அப்படி அந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், பள்ளி வாகனங்கள் குறித்து சுப்ரீம் கோர்ட் பல்வேறு விதிமுறைகளை வகுத்து உள்ளது. அதன்படி பஸ் முன்புறமும் பின்புறமும் பள்ளி வாகனம் என தெளிவாக எழுதப்பட வேண்டும். பள்ளி வாகனங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்க வேண்டும். அது வாடகைக்கு எடுத்த வாகனமாக இருந்தால் பள்ளி பணிக்காக என தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். முதலுதவி பெட்டி இருக்க வேண்டும். பஸ்ஸின் ஜன்னல்களில் இரும்பு கிரில்கள் போட்டு இருக்க வேண்டும். வாகனத்தில் பள்ளியின் பெயரும் தொலைபேசி எண்ணும் எழுதப்பட வேண்டும். குழந்தைகளை கவனிக்க தகுதியுள்ள ஒரு உதவியாளர் கட்டாயம் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த விபத்து ஏற்பட்ட அந்த பேருந்தில் வந்து உதவியாளர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பள்ளி வாகன டிரைவர் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் கனரக வாகனங்களை ஓட்டிய அனுபவம் இருக்க வேண்டும் மற்றும் முன்பு எந்த ஒரு போக்குவரத்து குற்றத்திலும் ஈடுபட்டவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக டிரைவர் வேகமாக மிகவும் அபாயகரமாக ஓட்டுதல், மது அருந்தி ஓட்டுதல் ஆகிய குற்றங்களில் ஒருமுறை பிடிக்கப்பட்டிருந்தாலும் அவரை எந்த காரணம் கொண்டும் பணி அமர்த்தக்கூடாது. இது தவிர பள்ளி வாகனங்கள் ரயில் தண்டவாளத்தை கடக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளும் அதில் அந்த ரூல்ஸில் சொல்லியிருக்காங்களாம். பள்ளி வாகனங்களை ஓட்டும் அனைத்து டிரைவர்களும் ரயில் தண்டவாளங்களை கடக்கும்போது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பிறகே வாகனத்தை இயக்க வேண்டும். ஒரு உதவியாளர் பஸ்ஸில் இருந்து இறங்கி தண்டவாளம் பாதுகாப்பாக இருக்கிறதா, ரயில்கள் வருகிறதா என்பதனை சரிபார்த்து பஸ் தண்டவாளம் கடக்கலாம் என்று டிரைவருக்கு சைகை கொடுக்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த உத்தரவு வந்து சிபிஎஸ் அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் தமிழக அரசின் போக்குவரத்து துறையிலுக்கும் தெளிவாக சுற்றறிக்கையெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இந்த உத்தரவுகள் வந்து யாருமே கடைபிடிக்கல அப்படிங்கிறாங்க. அவை காற்றில் பறப்பது தான் cuddalore விபத்துக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு இன்னைக்கு நாளிதழில் வந்திருக்கு. முதலில் அந்த பள்ளி வாகனத்தில் ஏன் உதவியாளர் இல்லை, இது விதி மீறல் தானே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. பள்ளி வாகன டிரைவர் வழக்கமாக அந்த பாதையில் தான் செல்பவராக இருப்பார். எனவே அந்த நேரத்தில் ரயில் வருமே என்ற சந்தேகமும் ஏன் கேட் திறந்து இருக்கிறது என்ற எண்ணமும் டிரைவருக்கு இருந்திருக்க வேண்டும். அதோடு ரயில் வரும் சத்தத்தை கவனிக்காமல் டிரைவர் தண்டவாளத்தை கடக்க வேகமாக வாகனத்தை என்ன செஞ்சிருக்காரு, இயக்கியிருக்கிறார். இதுவும் விபத்து நடப்பதற்கான ஒரு காரணியாக இருந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில் கேட் திறந்திருந்தாலும் அதனை கடக்கும்போது டிரைவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த சம்பவத்தின் பாடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாளில் வந்திருக்கு. அதோடு சேர்த்து அந்த அந்த இதை பற்றி கொடுத்துருக்காங்க தண்டவாளத்தை கடக்கும்போது. இன்னொரு நியூஸ் என்ன நியூஸ்னால், கேரளாவில் வந்து கேரளா புதுச்சேரியில் வந்து அந்த நேற்று நடந்த பொது வேலை நிறுத்தத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. பாருங்க, ஒரு வாகன டிரைவர் வந்து இப்போ பேருந்து டிரைவர் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுறாரு, பாதிப்பு வந்துடுன்னு.
அதே மாதிரி இன்னொரு செய்தி எப்படின்னா, 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாலம் இடிந்து 13 பேர் பலியாயிருக்காங்க. அந்த பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அதிலிருந்து வாகனங்கள் போகிறத, அதாவது கீழே அந்த தண்ணியில் விழுகிறத எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வாகன விபத்துக்கள் வந்து அங்கங்கே நிறைய நடக்குது. அதுவும் இல்லாமல் சாலைகளுடைய இதுவும் சரி, நம்ம தண்டவாளங்கள் போகும்போது அந்த ரயில்வே கேட்டும் சரி, ஒவ்வொரு விஷயங்களும் என்ன சொல்ல பாதுகாப்பு நடைமுறைகள் சரியாகவே கிடக்கிறதில்ல. இங்கே பாருங்கள், 13 பேர் பலி அப்படின்னு போட்டிருக்காங்க. வாகனங்கள் ஆற்றில் விழுந்ததை பார்த்து மக்கள் அதிர்ச்சி. 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் 13 பேர் பலியானார்கள். ஆற்றில் வாகனங்கள் விழுந்ததை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது எங்கன்னா குஜராத்தில். குஜராத் மாநிலம் வதோதரா ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் மகிசாகர் ஆற்றின் குறுக்கே மிகப்பெரிய ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தின் குறுக்கே இது என்ன சொல்லுதான், இதில் இந்த விபத்து நடந்த இடம் இது. எத்தனை வாகனம் வந்துக்கு அப்போது அந்த பாலத்தில் சென்ற 2 லாரிகள், 2 வேன்கள், ஒரு ஆட்டோ, ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை அடுத்தடுத்து ஆற்றுக்குள் விழுந்தன. இதை பார்த்து அந்த வழியாக வந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சம்பவம் குறித்து அங்கிருந்தவர்கள் போலீஸ் மற்றும் மீட்பு படையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். பாலத்தின் ஒரு பகுதி இடிந்ததால் ஆற்றுக்குள் விழுந்த வாகனங்களில் இருந்தவர்கள் நீரில் மூழ்கினார்கள். சிலர் தத்தளித்து கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து நிவாரண நிதி, பிரதமர் நிவாரண நிதியிலேருந்து 2 லட்சமும், காயம் அடைந்தவர்களுக்கு தலா 50,000 வழங்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஐ மீன் இப்போ cuddaloreல அந்த பள்ளி பேருந்து விபத்து நடந்துச்சு இல்லையா, ட்ரெயின் மோதினது, அதுக்கு வந்து அடுத்து என்ன கட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, ரயில்வே கேட் பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா, ஏன்னா இப்போ நடந்த இடத்துல கண்காணிப்பு கேமரா இல்லைங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அது இல்லைன்னு இருக்காங்க. அது அப்போ ரயில்வே மந்திரி என்ன சொல்லியிருக்காரு, அதாவது அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து என்ன எல்லா இடத்துலையுமே வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்கள், cuddalore அந்த இன்டர்லாக்கிங் அடிப்படையில் வந்து அதை நம்ம மாற்றாதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னா, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. இதில் அதான் போட்டிருக்காங்க, ரயில்வே ஊழியர்களே இதற்கான பணிகளை செய்யலாம். இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பத்திற்கு மாற்றப்படாத பகுதியில் உள்ள ரயில்வே கேட்டுகளை நாள்தோறும் ஆய்வு செய்ய வேண்டும். அதேமாதிரி அனைத்து ரயில்வே கோட்டங்களிலும் இன்டர்லாக்கிங் செய்யப்படாத ரயில்வே கேட் பகுதிகளில் ரயில் வருவதை ஒலிபெருக்கிகள் மூலம் அறிவிக்க வேண்டும். இதே போல வேகத்தடை, எச்சரிக்கை பலகைகள் ஆகியவை இருப்பதை கண்காணித்து அதை சரி செய்ய வேண்டும். பொதுமக்கள் தானாக ரயில்வே கேட்டுகளை மூடி திறக்கும் இடங்களை கண்டறிந்து அது குறித்து கணக்கெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேற்று நடந்தக்கூடிய அந்த ஒரு மீட்டிங்கில் வந்து இந்த சம்பவம், அதாவது cuddalore சம்பவத்தை நடந்த இதை வச்சு பேசி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இந்த சம்பவம் எதனால் நடந்துச்சு, அதாவது இந்த cuddalore அப்படின்னு சொல்லி அது குறித்து விசாரணை நடத்த 3 பேர் குழுவை வந்து ரயில்வே இது அமைச்சிருக்காங்க. இது வந்து என்ன எதனால் நடந்தது ஏன்னா கீழே பாருங்க, தண்டவாளத்தில் சிவப்பு கொடியும் இல்லை, ஹாரனும் அடிக்கவில்லை. cuddalore Semmankuppam railway கேட்டை தனியார் பள்ளி வேன் கடக்க முயன்றபோது பயணிகள் ரயில் மோதி 3 மாணவர்கள் பலியாகினர். ரயில்வே கேட் அருகே ரயில் வரும்போது பயணிகள் யாரும் தண்டவாளத்தை கடக்கக்கூடாது என்பதற்காக ரயிலில் ஹாரன் அடிக்கப்படும். ஏன்னா ஹாரன் நம்ம லாங்கில் அடிக்கும்போது அந்த சத்தம் கேட்கும், நம்ம வந்து நிறுத்துவோம். ஆனால் இங்கே ஹாரன் அடிக்கலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க. மேலும் ரயில்வே கேட் திறந்திருந்தால் கேட்டின் இருபுறமும் தண்டவாளத்தில் சிவப்பு கொடி நட்டி வைத்திருக்க வேண்டும், அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நேற்று விபத்து நடந்த போது ரயில்வே கேட் திறந்திருந்த போதிலும் தண்டவாளத்தில் சிவப்பு கொடி இல்லை. சிவப்பு கொடியை பார்த்திருந்தால் என்ஜின் டிரைவர் ரயிலின் வேகத்தை குறைத்திருப்பார் அல்லது ரயிலை நிறுத்தியிருப்பார். மேலும் கேட் அருகில் வரும்போது ரயில் என்ஜின் டிரைவர் ஹார்ன் அடிக்கவில்லை என கூறப்படுகிறது. அவ்வாறு ஹார்ன் அடித்திருந்தால் பள்ளி வேன் டிரைவர் ரயில் வருவதை அறிந்து வேனை முன்பாக நிறுத்தியிருப்பார் அப்படி சொல்லப்ப விபத்துக்கு காரணம் வந்து ஹார்ன் அடிக்காத ஒன்று, அதே நேரத்தில் அந்த இடத்துல சிவப்பு கொடி இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸோ இந்த விபத்து நடந்த இடத்துல கேட் கீப்பராக இருந்தது வட இந்தியர் ஒருத்தர் இருந்தார். இப்போ அவரை மாற்றிட்டு இப்போ வந்து கேட் கீப்பர் ஆனந்தராஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த விபத்தை தொடர்ந்து செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டுக்கு தமிழரைத்தான் கேட் கீப்பராக நியமிக்க வேண்டும் என அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் வலியுறுத்தினர். அதன் பேரில் திருத்தணி பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராஜ் என்பவர் புதிய கேட் கீப்பராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு மாற்று கேட் கீப்பராக கேரளாவைச் சேர்ந்த பிஜு என்பவர் உள்ளார். இவர் இந்த இடத்துல மாறி போட்டிருக்காங்க. ஸோ இதற்கிடையே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவர் விஸ்வேஷ் சிகிச்சை முடிந்து நேற்று காலை வீடு திரும்பினார். ஸோ அந்த விபத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அந்த பையன் வந்து 15 வயசு பையன் வந்து நல்ல முறையில் வீடு திரும்பிட்டானா. 13 பேருக்கு இந்த இது சம்பந்தம் விபத்து சம்பந்தமாக சம்மன் அனுப்பியிருக்காங்க. ரயில் விபத்துக்கு முன்பாக நடந்தது என்ன, அது எப்படி விபத்து நடந்துச்சு, அந்த முழு விவரத்தையும் தரணும் அப்படி சொல்லி வேன் டிரைவர், அதாவது அந்த பள்ளிக்கூட டிரைவர், பள்ளி வேன் டிரைவர் உட்பட 13 பேருக்கு சவுத்தன் ரயில்வே, அதாவது தென்னக ரயில்வே வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த மாதிரி அதோடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுங்கச்சாவடியில் கட்டண பாக்கி உள்ளதுனால தமிழ்நாடு அரசு பேருந்துகள் வந்து போகக்கூடாது சொல்லி ஒரு இது சொல்லியிருந்தாங்க. கோர்ட்டில் கூட என்ன சொல்லி அந்த இதில் வந்து அனுமதிக்கக்கூடாது பேருந்துகளை, தமிழக அரசு பேருந்துகளை அந்த சுங்கச்சாவடியில் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு. அது எந்த ஏரியானா மதுரை, கப்பலூர், சாத்தூர், எட்டூர் வட்டம், கயத்தாறு சாலைப்புதூர் மற்றும் நாங்குநேரி சுங்கச்சாவடி. இந்த 4 சுங்கச்சாவடியும் தமிழக அரசு பேருந்துக்கு வந்து பாக்கி இருக்குது, அதை வந்து நீங்கள் கட்டலை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அதனால எத்தனைனா 276 கோடி.
இது ஏன் இவ்வளோ பாக்கி வச்சாங்க, அரசு போக்குவரத்து கழகம் பாக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இதில் வந்து ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் வந்து நாங்கள் நல்ல தீர்வை எட்டுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த நிலையில் தென் மாவட்ட சுங்கச்சாவடிக்கு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் செலுத்த வேண்டிய பாக்கி தொகையை செலுத்துவது தொடர்பான பிரச்சனை மாநில போக்குவரத்து துறை கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் நல்ல ஒரு தீர்வை எட்ட உள்ளதாகவும், எனவே இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசின் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் சென்னை ஹைகோர்ட்டில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் முன்பு ஆஜராகி முறையிட்டார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த 4 சுங்கச்சாவடியிலும் அரசு பேருந்துகள் போகக்கூடாது, அனுமதிக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னோம்னா சரி திரும்ப வந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம் அந்த இதனை. அடுத்த ஒரு முக்கியமான நியூஸை பாருங்கள். வந்தே பாரத் ரயில் வந்து இப்போ தான் புதுசாக விட்டாங்க. ஆனால் திண்டுக்கல் அருகே வந்து அந்த வந்தே பாரத் ரயிலில் திடீர்னு புகை வந்திருக்கு. ஏற்கனவே இப்போ வந்து விமானங்கள் பாதிக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் மேலேயே நீங்கள் பார்க்கலாம். விமானப்படை விமானம் விழுந்து நொறுங்கியது. இது எத்தனை விபத்தை பாருங்கள். அந்த cuddalore இல் பேருந்து மேலே முதல்ல ஏற்கனவே ஒரு விமானம் ஏதாச்சும் இப்போ பாருங்கள். இதில் வந்து பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது விமானப்படை விமானம் விழுந்து நொறுங்கியது. 2 விமானிகள் பலியப்பட்டிருக்காங்க. அதே கீழே வந்தே பாரத் ரயில். ஸோ எதுவே எந்த இதுதான் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. இது எந்தன்னா நெல்லையிலிருந்து தினமும் சென்னைக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் காலை 6:05 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1:55 மணிக்கு சென்னைக்கு சென்றடைகிறது. அதன்படி நேற்று நெல்லையிலிருந்து வந்தே பாரத் ரயில் புறப்பட்டது. காலை 8:40 மணி அளவில் அந்த ரயில் திண்டுக்கல் ரயில் நிலையத்துக்கு வந்தது. அடுத்த சில நிமிடங்களில் திண்டுக்கல்லிலிருந்து திருச்சி நோக்கி மின்னல் வேகத்தில் ரயில் புறப்பட்டு சென்றது. திண்டுக்கலை அடுத்த தாமரைப்பாடி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு வந்திருக்கு 8:50க்கு. அப்பொழுது C14 என்ற ரயில் பெட்டியிலிருந்து திடீர்னு புகை மூட்டம் ஏற்பட்டதாம். இதன் காரணமாக ரயில் பெட்டியில் இருந்த பயணிகள் அலறினர். ஏற்கனவே அங்கங்கே விபத்துகள் நடக்கு. ஸோ அதனால் வந்து என்ன சொல்ல, பயணிகள் இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ரயிலில் பொருத்தப்பட்ட தீ விபத்து ஏற்பட்டால் எச்சரிக்கும் கருவி ஒலிச்சிருக்குது. அது ரீசன் என்ன போட்டிருக்காங்கன்னா, உடனே இன்ஜினியர்லாம் போய் பார்த்துருக்காங்க. அந்த C14 பெட்டிக்கு அந்த பெட்டியில் உள்ள கழிப்பறையில் பொருத்தப்பட்ட தீ விபத்து கண்டறியும் தானியங்கு கருவி வந்து ஃபால்ட் ஆகிருக்குது. அதுலேருந்து தான் திடீர்னு வந்து புகை வந்திருக்கு. இது ரிலேட்டடான வீடியோ வந்து ஆன்லைனில், அதாவது நெட்டில், ட்விட்டரில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு. எக்ஸ் வலைத்தளங்கள்லாம் அது வந்து ரொம்ப வைரலாக இருக்குது. அந்த வீடியோக்களும் புகை மூட்டத்துக்கு காரணமாக அந்த தானியங்கி கருவி இந்த கருவி தான். இது என்ன எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கருவி பழுதானதுனால தான் என்ன சொல்லுது, திடீர்னு வந்து தீ வந்திருக்கு. தீ வந்தோடனே ஏதாச்சும் புகை மூட்டம் தான், புகை மூட்டை வருது, எல்லாம் ஓடுறாங்க. அந்த இதை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் பாருங்கள், இது விமானப்படை விமானம்.
இது ஏன் இந்த விமானம் நடந்ததுன்னு தெரியல. ராஜஸ்தானில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த விமானப்படை விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த விமானத்தில் இருந்த 2 பயணிகள் வந்து இதை உயிரிழந்திருக்காங்க. இது வந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜாக்வார் ரக பயிற்சி விமானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விமான விபத்து, பேருந்து விபத்து, அடுத்து என்ன சொல்கிறேன்னா இங்கே கீழே போட்டு வந்து ட்ரெயின் மாறி மாறி வந்து சில சில பாதுகாப்பு இதாக அது வந்து வண்டி ஓட்டுறவங்களாயா இல்லைன்னா அதோடைய உதிரி பாகங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியல. நீட் தேர்வு குறித்து நம்ம ஏற்கனவே வந்து தமிழக அரசு வந்து அது நிறையா சொல்கிறாங்க. அதாவது நீட் தேர்வு வராது அப்படின்னு இப்போ 4 வருஷம் ஆச்சு. இப்போ பாருங்க, அடுத்து வந்து இப்போ நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த +1 மாணவி தற்கொலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. திருச்சி அருகே என்ன ஊர் போட்டிருக்காங்க, சோமசம்பேட்டை அருகே உள்ள அதாவது டீ கடை உரிமையாளருடைய, அதாவது டீ கடை உரிமையாளருடைய மகள், அவரது மகள் பேர் வந்து தர்ஷனா, +1 படிச்சிருக்கிற பாப்பா. ஸோ நீட் முதல் பருவ தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்ததாக கூறப்படுகிறது. அதனால் மனவேதனை அடைஞ்சவங்க என்ன செஞ்சுருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எந்த ஒரு இதுக்கு வந்து நம்முடைய படித்து பெரிய ஆள் ஆக போகிறது வேற, ஆனால் படிப்பு தான் மெயினில். அதை விட்டு எவ்வளோ விஷயம் இருக்குது. நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு அரசியலாகவும் பார்க்கப்படுகிறது தமிழ்நாட்டில். ஏன்னா நீட்டு வருங்கிறாங்க, வராதுங்கிறாங்க, அவங்க இருக்கணுங்கிறாங்க. ஸோ இதையோட நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்தாச்சு. நம்ம நிறையா வந்து என்ன சொல்கிறது, சூசைடு வந்து நிறையா அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த நீட் தேர்வுனால மாணவிகள் வந்து நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கோட்சே கூட்டத்தின் வழியே செல்லக்கூடாது, மாணவர்கள் ஓரணி என்றால் தமிழகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. பார்த்தீங்களா என்ன பேசியிருக்கிறாருன்னு, கோட்சே கூட்டத்தின் வழியில், அதாவது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, பிஜேபியை வந்து மறைமுகமாக சொல்கிறாரு, இதில் சேராதீங்க. ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஓரணி நம்ம என்ன நம்மளை யாராலும் வீழ்த்த முடியாது அந்த மாதிரி வந்து என்ன சொல்லி ஸ்டாலின் வந்து பேசியிருக்க. எங்கே பேசியிருக்காருன்னா, திருச்சி ஜமால் முகமது ஜமாலியின் விழா கட்டிட திறப்பு விழா வந்து நேற்று வந்து அங்கே நடந்திருக்கு. அதில் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள், பணியாளர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாக பங்களிப்புடன் கட்டப்பட்டுள்ள அந்த இதை வந்து எல்லாரும் வந்து திற வச்சுருக்காங்க. அதில் பேசும்போது மு.க. ஸ்டாலின் இந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகள்.